அப்படி இந்த மூன்று பிறவியே கைலாமரத்தார் சேர்ந்து. அப்ப நான் இப்ப வந்தவ யாருன்னு உனக்கு தெரிஞ்சா?
நாளைக்கு போய் பார்க்கணும்.
உமா பார்வதி.
அந்த முக்கண்ணா தனக்கு வாரி, அந்த முக்கண்ணா தனக்கு வாரி, அந்த மூசிகானை இவள் என்ற மாதம், இந்த மூசிகானை இவள் என்ற மாதம், அந்த வேலவன் தனக்கும் தாயார், அந்த வேலவன் தனக்கும் தாயார், அந்த வினைகள் எல்லாம் இவள் போற்றும் மாதம், இந்த வினைகள் எல்லாம் இவள் போற்றும் மாதம், இவள்
போடியா.
இவள் பார்வதியார் அம்மா நீதோ நான் வந்தேன். உண்டாதுரா யார் என்று விளக்கம்?
ஓ
எல்லாம் பேட்டரி லோ ஆயிடுச்சா?
அதான் முக்கனின் பாரி உமா பரமேஸ்வரி.
உமா மகேஸ்வரி.
மகேஸ்வரின்றான்டா.
பார்வதிதேவி பரம கடவுளுடைய பாரி இவள் பார்வதிதேவி என்று தெரிஞ்ச விஷயம் புரியுதா?
ஆமா. ம்
இந்த விநாயகனுக்கு பெற்றோள் நான் தான், அந்த வேலவனை என்றவளும் நான் தான், என் கணவராக இருக்க முடியாத பரம கடவுளை என்றவளும் நான் தான், அண்ணனாக இருக்க முடியாத பத்தாவதார மூர்த்தி என்றவளும் நான் தான், இந்த உலக பிரபஞ்சத்தை படைத்தவளும் நான் தான்.
ம்
அப்படியே நான் முந்தி முதலாகத்தன பிறந்து மீண்டும் என் தமையனாராக என் கணவரையும் அழைத்து இந்த உலக பிரபஞ்சத்தை நாமளே செய்து கொண்டிருந்தால் மற்ற வேலை யார் பார்ப்பது என்று உடனே என் அண்ணாவாக இருக்க முடியாத யாரு பத்தாவதார மூர்த்தி பரந்தாமன் என்ன செய்தார்?
மொத்தமே நீ தான். ஆ ஆ ஆ அதானே. வாய் வைகுண்ட வாசன்.
இந்த படைக்கின்ற தொழிலை நான் ஒருவனை உருப்பணம் செய்கின்றேன் அப்படி என்று அவர் உந்தி கவன வழியாகத்தானே நான்முக பிரம்மதேவனை படைத்தார்.
ஆ ஆ அவன்
அப்படியே ஊ மட்டும் கொட்டு, நீ எதுவும் பேச வேணாம். இல்ல நீ ஊ மட்டும் கொட்டுனா நீ எதனா ஒன்று பேசுனா ஏன் ஒன்னு இருக்கிற கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகலாம். அப்படி அந்த பிரம்மதேவனை படைத்தார். பிரம்மதேவனை படைத்து நான்கு வேதத்தை அன்னவரிடத்தில் ஒப்படைத்து படைக்கும் தொழிலானத்தான் செய்து வர சொன்னார். அவன் அவன் ஊன் கொடுக்க சொன்னேன்.
பாரு பாரு சொல்ற ஊன் சொல்ற.
போராட்டம் பேர் போறானுங்களப்பா.
எனக்கு தெரியுமே.
ஆ சொல்லுமா.
ஏய், என்ன குழந்தை போய் அம்மாவை போய் என்னடா தலை கொடுக்குறா?
அப்படி பிரம்மதேவனை படைத்தோம்.
ஆ ஆ
அப்படி படைத்து விட்டாலும் சரியே, அதுக்கு உண்ண உணவு வர்க்கம் கொடுக்க வேணும்.
என்னென்ன பின்ன?
ஆமா.
அதற்காக வேண்டித்தான் என் கணவரை நான் படைச்சேன்.
ஆ ஆ
பாருடா.
ஓ, சாப்பாடு போடா.
ஆமா, பரம கடவுள் படி அளக்க முடியாத ஆண்டவர் அன்னவரை படைத்தோம்.
ஆ
ஆனால் இதையெல்லாம் உண்டு, எதா இதெல்லாம் கொடுப்பதெல்லாம் வாரி உண்டு உன்னை போல கொழுத்து அகம் பிடித்து திரிபவர்களை அழிப்பதற்காகவே என் தமையன் மாயவனை படைத்தேன்.
இதெல்லாம் உண்டு. ஆ ஆ ஆ
அவன் சும்மா படிக்கிறடா. நானு பிறக்கும் போதே அவன் அவனுக்கு அந்தந்த பொருளை கொடுத்து படைச்சேன்.
அதான் எதுக்கு வேலை வேலை.
அதனாலதான் டிகிரியை அந்த சக்கரத்தை கையில கொடுத்து உன்னை மாதிரி கொழுத்து போறவங்களாம் அறுத்து சிரமம் இருக்குதான் அவரை
ஆ
தாய் டிகிரி கூட.
படிச்சேன். அப்படியே அவங்க 3 நான் தாயாச்சே, நான்
ஆ
ஆமா,
கொண்டாது பாவம்ல, அதற்காக வேண்டி
ஆமாம் ஆமாம். அது ஆள் பண்ணி வேலை வாங்குறது.
அது பாவம் பாதி பிரியுது இல்ல.
எங்க போட்டா?
அது நான் ஒரு ஆளா செஞ்சா முழுசா வருது இல்ல, இப்ப பாதி பாதி பங்குறோம்ல, அது பாதி போதும்.
ஆ மொத்தம் மொத்தம் கொடுத்துக்குவாங்க. அவர்
அப்படி இவர் மும்மூர்த்தியும் படைத்தேன்.
மும்மூர்த்தி.
மும்மூர்த்திகளை படைத்தோம். அப்போ இந்த சபையின் முன்பாகத்தானே வந்தவள் யார் இன்னார் என்று விளக்கமானது உனக்கு நன்கான முறையில் தெரிஞ்சு போச்சு.
ஆ ஓகே.
கண்மேட்டியா உமா மகேஸ்வரன் உனக்கு தெரிந்து விட்டது. அது ஓகே என்னடா அம்மா?
அதான்
டேய், நான் யார் என்று உனக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனா இந்த ஆட்டத்துக்கு யாருன்னு சொல்லணும்ல.
அம்மா. ஏய்
தல்லா நகரை
இந்த ஆட்டதற்கா இந்த பாட்டதற்கா அந்த பேட்டை மூடி குரு சாமி எற்கும், அந்த பேட்டை மூடி குரு சாமி எற்கும், இவன் கேட்டவரோ, இவன் கேட்டவரோ தானாளிக்கும் அம்மானும் வந்தேன். கேட்ட வரங்களெல்லாம் மனிதனாக பிறந்தால் அவர் எவ்வளவுதான் செல்வந்தராக இருந்தாலும் சரியே, அந்த மனசை மட்டும் கடங்காரனா தான் வச்சிருப்பான்.
ஆமா
அப்படியே இந்த மனம் இருக்க 5 பஞ்ச பூதங்களால் அளக்கப்பட்டது.
ஆமா.
அதுவே சிறிய மூச்சு காற்றானது விட்டு இந்த பம்பரத்தை சுழல விட்டு அதன் சாட்டியை வயனாக அவன் பிடித்து வைத்திருக்கின்றான்.
விட்டு ஆமா கையில் அவங்க இருக்குது.
அவன் விட்டுட்டான்னா இந்த ஆட்டமும் கிடையாது, இந்த பாட்டமும் கிடையாது, இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது.
போச்சு. இந்த பாட்டு முடியாது இல்லை.
அப்படி இந்த 5 பஞ்சபூதங்கள் மனிதனாகத்தான் அடக்கி அவன் வைக்கின்ற போது அப்பவும் இந்த மனுஷனுடைய நிலைமை கடம்பூத்தி தான் இருக்கும்.
ஆமா,
எவ்வளவுதான் கொடுத்தாலும் சரியே, இந்த மனிதன் பத்தலம் தான் சொல்லுவான கண்டி போதுன்னு எவனா சொல்லுவானா?
ஒரே ஒரு ஆள்
சொத்தா இருக்கட்டும், சுதந்திரமா இருக்கட்டும், ரொக்கமா இருக்கட்டும், ஜோதிடமா இருக்கட்டும், மாடி மாளிகை எதாக இருந்தாலும் இவன் போதாதுன்னு சொல்ல மாட்டான்.
கையா இருக்கட்டும், ஆமா ஆமா.
எல்லாமே அன்னத்தையும் கொடுத்த போது சரி. இப்ப கூட நேற்று கூழ் ஊத்துனாங்க, சாமி வீதி உள்ள போச்சு. இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க, இந்த ஊர்ல குணத்தூர்ல இருக்கிறவங்க, ஏமா நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டு எனக்கு கொடுத்த வரைக்கும் போதுன்னு ஒரு ஆளாவது கும்பிட்டு இருப்பாங்களா?
இல்ல இல்ல இல்லம்மா, இல்ல.
அப்படி கும்பிட்டவங்க யாராவது ஒருத்தர் இருக்காங்களா? இருக்காது. எல்லாத்தையும் கொடுத்த போதுன்னு சரி, நம்ம இன்னும் நீ கொண்டு கொஞ்சம் கொடுக்காத விட்டுட்டியே அப்படின்னு தான் வேண்டுவாங்க. ஆனால் அப்படி இருந்த போதில சரியே,
ஆ
எப்படியே இந்த அம்பாள் அவள் எதை கேட்டாலும் இல்லை என்று தருமாமல் இருக்கின்றவதான் இந்த தாய்.
ஆமா
அவருக்காக வேண்டி நம்ம சுகமாக இருக்கணும், நலவாழ்வை பெற வேண்டும் அப்படி என்பதற்காக அவளுக்கு கொடுக்கிற லஞ்சன்னு கூட சொல்லலாம் இதை.
ஆ ஆமா ஆமா,
புரியுதா? நம்ம ஆளு சாமிக்கே தண்ணி காட்டுவான், சாதாரண ஆள் கிடையாது நம்ம ஆளு.
ரைட். ஆ
அவனுக்கே தண்ணி காட்டிட்டு அப்புறம் போய் அவ காலில் ஊழுவான். இதெல்லாம் நம்ம நடக்கிறது.
பாக்குறமா
அப்படி இருக்க இந்த தாயாகத்தானே இருக்க முடியாத முத்துமாரியம்மனுக்காக வேண்டி திருக்கால உற்சவத்தை செய்து கீர்த்தியும் புகையும் பெற்றார்கள்.
ஆமாம்மா.
அப்படியே மஞ்சள் காப்பானத்தனை அணிவித்து கூடுமோர் பானகம் என்று சொல்ல முடியாத அத்தனை நிறைவேற்றி அம்பாளுக்காக வேண்டி ஒரு நாள் நேரத்தில் இந்த கலா நிகழ்ச்சி நடத்த வேண்டும் அப்படி என்று இந்த கலா நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றது.
அது சரி.
நமக்கெல்லாம் செல்வந்தரா தான் இருக்கிறோம்.
ஆமா.
ஆனா இந்த அம்மாவுடைய கதை யாருக்குன்னா தெரியுமா?
ஆஹா.
ஏண்டா இந்த அம்மா 5 பிள்ளை பெத்து அவுசாரி என்ற பேர் வாங்கணும் இவன்.
அஞ்சு பிள்ளை பத்து இருப்பாடா.
ஆமா, அது ஆம்பளை சம்பாஷான்.
அது எப்படி ஆம்பளை பச்சாங்க?
ஏன்னா ஒரு புள்ளைய பார்த்தா வீட்டுல சோறு, 4 புள்ளைய பார்த்தா நடுத்தெருல சோறுன்னு சொல்லுவாங்க பழமொழி. அந்த இலக்கணத்துக்கு அமைஞ்சவ இவன் மட்டும்தான். புரியுதா? எப்படி
ஒரு 5 பிள்ளை பெற்று இன்னொரு ஆளை வச்சுருந்தா எப்படி அது?
இன்னொரு ஆளை வச்சுக்கினாங்களாடா அவங்க.
ஏய், ஆண்டவர் சோதனை.
அதுக்கு சொல்றேன் கேள்றா. டேய், அம்பாளாக இருக்க முடியாது நம்ம ஆடுறோமே, இந்த ஆட்டத்துக்கு சொந்தக்காரி அவதான். தில்லை கனகமேடையிலே அயனாக இருக்க ஐயனாக இருக்க முடியாத பரம கடவுளும் தாயாக இருக்க முடியாத பார்வதா தேவிக்கும் போட்டியானத்தன ஆகிவிட்டது. நான் தான் உலகத்திலே பெரியவள், நான் தான் உலகத்திலே பெரியவன் என்று அகங்காரம் கொண்டு இவருக்குள்ள போட்டியானது வந்த போது பார்த்தார் மாயவன்.
ஆ ஆமா ஆமா சொல்லுமா.
என்ன செய்தார்? இதை இப்படியாக விட்டால் இது குடும்ப சண்டையாகத்தானே மாறிவிடும்.
ஆ
அப்படி என்றால் ஒரு போட்டியானது நடத்த வேண்டும், இதுல யார் பெரியோர் சிறியோர் என்று காட்ட வேண்டும் அப்படி என்று ஒரு போட்டி நியமித்தார்கள். போட்டி நியமித்து அதான் கனக மேடை எங்க இருக்குதுன்னா ஊர்ல
ஆமா, எது கிளம்பையா? வயதூர் பக்கத்துல இருக்குது,
என்ன ஒரு ஊரு?
பக்கத்துல இருக்கிறாங்க கனகர் மேடை
கனகமேடை கேள்றா டேய்.
சிதம்பரத்துல இருக்குதுமா.
சிதம்பரத்துல இருக்கு. அந்த கனக மேடையில வைத்து நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்ற போது 3 சுற்று நானே ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. 2 சுற்று முதல்ல நான் ஜெயிச்சிட்டேன், இந்த 3வது சுற்று நான் தான் ஜெயிக்க போறேன் உடனே.
ஆ ஆ ஆ அது ஃபைனல்
ஆமா
ஆமா,
ஃபைனல்
ஹாய், நடன பயிற்சியில
மூணாவது
ஃபைனலா
மூணாவது ஃபைனல்.
அதான் இறுதி போட்டிலையா நான் தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு.
ம்
பார்த்தார் எங்க அண்ணன் சூழ்ச்சிக்காரனாச்சே, இந்த போட்டியிலையும் பொண்ணானவள் இவள் ஜெயித்து விட்டால்,
ஆ ஆ
ஆமா
ஆனா நியாயமானவன் தங்கையாக இருந்தாலும் பாராபட்சம் பாராமல் இவள் பெண் தானே, இவள் ஜெயிச்சு விட்டால் உலகத்திலே இருக்க முடியாத ஆண்டவன் எல்லாம் அடக்கமாக ஆகிவிடானே அப்படி என்று பார்த்தார்.
ஆ ஆ மரியாதை போயிடும்.
எங்க மாட்டேன் எப்படி இருக்கிறாங்க, எங்க மாட்டேன் எப்படி இருக்கிறாங்க.
எனக்கு முன்ன வர நீ அப்படின்னு தான் என்னடா பண்ண முடியும்? சாகர் மாதிரி ஆள்லாம் பாரு, பொம்பளை போன உடனே மூத்திரம் பேய் காலோட.
ஆ அது மாதிரி வச்சுக்கிற பொண்ணுக்கு.
வம்பா இது.
அப்படி இருக்கே இந்த கனகமேடையில எனக்கு மத்தால அடிக்கிறவர் எங்க அண்ணன் மாயக்கண்ணன், என் வீட்டுக்காருக்கு அடிக்கிறவர் நந்தீஸ்வரன்.
ஆ ஆ
நல்லா அடிச்சுனா இருக்காங்க. 2 சுற்று நான் ஜெயிச்சிட்டேன், மூணாவது சுற்று ஜெயிக்க போறேன். உடனே என்ன செய்தார், எங்க அண்ணாவாக இருக்க முடியாத ஒரு காலை தூக்கி மத்தால அடிச்சார்.
ஆ
இதை குறிப்பறிந்தார் என் கணவர்.
சைகா சைகா.
ஆ
எப்படி மைத்துனர் என்னமோ காரணம் காட்டுறான் அப்படின்னு இதை குறிப்பறிந்த அவர் என்ன பண்ணார், காதில் இருக்க முடியாத தோடானதை கைட்டு கீழே விட்டு அதை காலால் தான் எடுத்து நாள் வாங்கி காதிலே மாட்டினார்.
ஆமா
அவர் ஆண்மகன்.
அதான் நடன.
இந்த அவ்வளவு பெரிய சபையில காலை தூக்குனார். நான் ஒரு பெண்ணானவளாச்சே, அவருக்கு ஈக்குவலா என்னால் ஆட முடியும்டா.
அதான் ஐயா
ஆனால் காலை தூக்கினால் சபையிலே அமர்ந்திருக்க முடியாத குரு பெரியவர்கள் என்னுடைய அனைத்தையும் பார்த்து என் அபிமானம் போய்விடுமே, அதற்காக
ஆமா ஆமா.
தப்புமா, அதை விட உயிர் வாழ்க்கை வேஸ்ட்.
வேண்டி உடனே அவர்தான் ஜெயிச்சார் என்று அந்த கனகமேடையை விட்டு கீழே நின்ன.
ஆ
கீழே நின்னதுனால்தான் தெருக்கூத்தாடிக்கு அது அழகு.
ஓஹோ
அதனால தான் தெருக்கூத்தாடிக்காங்கன்னா பெஞ்சு போட்டு மேடை போட்டு ஆடி பார்த்துக்கிறியா?
இல்லைம்மா.
தெருக்கூத்தாடினா சபையில தான் ஆடணும். அதுவும் இந்த மண்ணு ஒட்டின பிரகாரம் ஆடணும். ஏன் தாய்க்கு சமமாக இருக்க முடியாத அந்த பூமாதேவி எவ்வளோடு நம்ம சார்ந்து ஆடணுமா, பிரிச்சு ஆடக்கூடாது என்பதற்காக தான் நம்மளை பூமியில விட்டுருக்காங்க ஆட. அப்படி ஆட அப்படியெல்லாம் ஆடிக்கொண்டு வருகின்ற போது மூன்றாவது யுகம் கிரேதா திரேதா துவாபர யுகத்திலே இந்த தாயானவள் என்ன செய்தார், ரேணுகையாகத்தானே பிறக்கின்றாள்.
ஆ ஆ ஆ இந்த கருமாரிம்மா.
யாரு? ஆமா, இவர் ரேணுகையா பிறந்து மண்ணாமீட்டுல போய் வளர்றான்.
ஆ ஒன்றா வீட்டில்.
யாரு? ஆமா.